பரிமளரெங்கநாதர் ஆலயத்தின் ஏகாதசி பெருவிழாவின் இராப்பத்து ஏழாம் நாள் திருவிழாவில் பெருமாள் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள ஏகாந்த சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவதும் பஞ்ச அரங்க சேத்திரங்களில் ஐந்தாவது தேசமுமான பரிமளரெங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. சந்திரன், இந்திரன் உள்ளிட்டோர் வழிபட்டு சாபம் நிவர்த்தியான ஆலயமான இங்கு வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கடந்த இருபதாம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் துவங்கியது. ராப்பத்து விழாவின் ஏழாம் நாள் திருவிழாவில் பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பரமபத வாசல் வழியே எழுந்தருளினார். தொடர்ந்து ஏகாந்த சேவையும் நம்மாழ்வார் சேவையும் செய்யும் நிகழ்ச்சியும் உள்பிரகார வீதியுலாவும் நடைபெற்றது. அதனையடுத்து படியேற்ற சேவை நடைபெற்றது. இதில் தமிழ் பாசுரங்களை படியேற்றத்துடன் பக்தர்கள் பாடினர். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.